அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாழைத்தண்டில் 3 வகையான டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மலச்சிக்கலை போக்குங்க. கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் கரைச்சிருங்க. இந்த வாழைத்தண்டு ஜூஸு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொன்றா செய்யலாம். இப்போ வாழைத்தண்டு ஜூஸுக்கு வாழைத்தண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நாரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். மிக்சியில் போட்டுட்டு உப்பு போட்டுக்கிட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து வடிகட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, வாழைத்தண்டு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. இதை காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 தடவை குடித்தோன்னா கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் வெளியாகிடுங்க. நீங்களும் இதை மாரி செஞ்சு குடிங்க. இப்போ அடுத்தது வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நார் எடுத்து வச்சுக்குவோம். நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் பருப்பு வேக வச்சுக்குவோம். துவரம் பருப்பு தாங்க நான் போட்டிருக்கேன். வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வேகட்டும். வெந்தோடனே வாழைத்தண்டை போட்டுக்கலாம். தேங்காய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்குவோம். மசாலா அரைச்சாச்சு. கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாமே பருப்பில் போட்டு வாழைத்தண்டு பருப்பு கூட்டில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்தோடனே கீரையை போட்டுடலாம். முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். இப்போ ஒரு வானல் சட்டியில் எண்ணெய் வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த முருங்கைக்கீரை வாழைத்தண்டு கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்குங்க. அடுத்தது வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை கட் பண்ணி நாரெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுக்கலாம். ஒரு வானல் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு சின்ன சின்னதாக ஒரு 3 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சியை கட் பண்ணி ரெண்டையும் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை போட்டுக்கலாம். வாழைத்தண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்க வேண்டியதுதான்.
தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டுடலாம். இந்தமாரி சூப்பு செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். மிளகுத்தூள் தேவையான அளவு, ஜீரகத்தூள் தேவையான அளவு, பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாரி போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாமே உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளாக்ஸ் மாவு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு அதையும் சூப்பில் ஊற்றிடலாம். இது ஹோட்டல் சூப் மாதிரியே இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைல் சூப் மாதிரியே இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழையை தூவிட்டு இது பண்ணிக்கலாம்.
நல்லா கொதித்தோடனே இந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் சிப்ஸு வெண்ணெயில் பொரித்து வச்சுக்குவோம். சூப்பு ரெடி ஆனோடனே இது மேலே தூவி சாப்பிட்லாம். இது சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான சுவையான சூப், வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.